அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி 50 கேள்விகளாக பாட்டு வரோம். அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இதில் ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். 6 முதல் கேள்வி பாருங்கள். 51வது கேள்வி. 6 இச்சொல்லுக்கு இரு பொருள் தருக. 6 ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இது நதி மற்றும் எண் என்பதை குறிக்கும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மணிமேகலை. மணிமேகலை பார்த்தீங்கன்னா 8 தொகையோ 10 பாட்டோ 11 கீழ்கணக்கு நூலோ வராது. ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று மணிமேகலையாகும். பொருத்தமான இணைப்புச் சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது, எங்களால் விளையாட முடியவில்லை. இதில் ஏனென்றால், மேலும், ஏனெனில் இதெல்லாம் வராது. மழை நன்கு பெய்தது, எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. சாரி, எங்களால், அதாவது மழை நன்கு பெய்தது எனவே எங்களால் விளையாட முடியவில்லை என்பது சரியான ஒன்று. பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறி. அறிவை விடவும் மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. இதற்கு என்ன வரும்? அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது என்பது சரியான ஒன்று. அடுத்த ஒன்று, வினா சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர், ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எழுதியவர் யார் என்பது சரியான ஒன்று. ஐம்பெருங்காப்பியங்கள் எது, யாது, என்ன இதெல்லாம் வராது. ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை என்பது சரியான வினாச்சொல். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். சிங்கம், இதில் ஒளிமரபில் பார்த்தீங்கன்னா என்னாகும்? சிங்கம் முழங்கும் என்பது சரியான சொல்லாகும். பொருத்தமான மரபு சொல்லை தேர்ந்தெழுதுக. ஆட்டு என்ன வருகிறது? ஆட்டு மந்தை. இதே வந்ததுன்னா பசு நிறைன்னு பார்த்துருப்போம். ஆட்டு மந்தை வருகிறது. புலியின் இளமை பெயர். ப்ரீவியஸ் வீடியோவில் புலி சிங்கத்துக்கு குரலைன்னு பார்த்தோம். புலிக்கு பார்த்தீங்கன்னா புலி பரல் என்பது சரியான இளமை பெயர். கீழ் வருவனவற்றுள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வருவியா, வந்ததா, வந்தாய், வருவாய், வருகின்றாய், வருவாய், இதெல்லாம் வருகிறாய், வருவாய் எல்லாம் தவறு. வந்தியா அப்படிங்கிற பேச்சு வழக்கு சரியான எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா வந்தாயா என்பது சரியான ஒன்று. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வாயில் என்பதை வாசல் என வழங்குகிறோம். பத்தியை படித்து வினாக்களுக்கு உரிய சரியான விடையை தேர்ந்தெடு. முகிலன் பொங்கல் விழா கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு செவலை என்ற காளை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகள் பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடுவான். இதிலிருந்து 5 கேள்விகள் பார்ப்போம். முகிலன் யார் வீட்டிற்கு சென்றான்? அவனுடைய தாத்தா வீட்டிற்கு. தாத்தா வீட்டில் உள்ள காளையின் பெயர் என்ன? அந்த காளையோட பெயர் பார்த்தீங்கன்னா செவலை என்பதாகும். முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? முகிலன் பார்த்தீங்கன்னா பொங்கல் விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். முகிலன் தோட்டத்திலிருந்து எதை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்? தோட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகளை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். செவலை என்பது எதை குறிக்கிறது? செவலை என்பது தாத்தா வீட்டில் உள்ள காளையை குறிப்பதாகும். சொல் பொருள் பொருத்துக. குருளை அப்படின்னா என்ன? கல், மல்லல், செரு இதெல்லாம் பார்த்துருக்கோம். குருளை குட்டி, கல் என்பது மலை, மல்லல் வளம், செரு என்பது வயலை குறிக்கும். இதற்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துக. மட்டுன்னா என்ன? வையம், பேணி, நித்தம் நித்தம். மட்டு என்பது அளவு, வையம் உலகம், பேணி பாதுகாத்தல், நித்தம் நித்தம் நாள்தோறும். ஆப்ஷன் பி சரியான ஒன்று. அடுத்த ஒன்று சொல் பொருள் பொறுத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. கருணை, மாரி, பூதளம், கும்பி. கும்பினா வயிறுங்கிறத நிறைய தடவை பார்த்துருக்கோம். கருணை இரக்கம், மாரி மலை, பூதளம் உலகம், கும்பி என்பது வயிறை குறிக்கும். ஆப்ஷன் சி சரியான ஒன்று. பின்வருவனவற்றுள் சரியான இணைகளை குறிப்பிடு. இதில் கூட்டப்பெயர்களில் புல் புற்கள், சொல் சொல்கள் தவறு, பூ பூக்கள், மாதம் மாதக்கள்ங்கிறதெல்லாம் தவறு. இதில் ஆ மற்றும் ஈ சரியான இணையாகும். காரணப்பெயரின் எடுத்துக்காட்டினை புதுப்பெயர் காரணப்பெயர்னு பார்த்துருப்போம். இதில் மரம், மண், காற்று. இதில் நாற்காலி என்பது காரணப்பெயராகும். கலைச்சொல் அறிதல். ஹீரோ ஸ்டோன். ஹீரோ ஸ்டோன் என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷனில் நடுகல் என்பதை குறிப்பதாகும். கலைச்சொல் அறிதல். மீடியா.
இதற்கு சரியான தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா மீடியா என்பது ஊடகத்தை குறிக்கும். வலுவு சொல்லற்ற தொடர் எது? இதில் ஊசியில் நூலை கோர்ப்பான் கோத்தான் கோர்க்கலாம். இதில் ஊசியில் நூலை கோர்த்தான் என்பது சரியான வலுவு சொல்லற்ற தொடர். இதில் வலுவற்ற தொடர் எது? அதை செய்தது நானன்று நானல்ல. இதை பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று. அதை செய்தது நான் அல்லேன் என்பதுதான் சரியான வலுவற்ற தொடர். பொருந்தும் இணையை கண்டறி. இதில் கரீனா யானை வரும், அருவர், மரளி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிலம், மலைக்குகை என்பது பொருந்தும் இணையாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் உம்மு, மற்ற, ஐ இதெல்லாம் வந்து பொருந்தும் சொல். மா என்பது பொருந்தா சொல்லாகும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பாட்டிருக்கும் என்பது சரியான ஒன்று. குடந்தை என்பதன் மருவு என்ன? குடந்தை ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் என்பது குடந்தையின் என்பதன் மருவு கும்பகோணம். தவறான ஊர் பெயர்களின் மருவு உதகமண்டலம் உதுகை, புதுச்சேரி புதுவைன்னு வரணும். புதுகை என்பது தவறான ஒன்று. மன்னார்குடி மன்னை, நெல்லை திருநெல்வேலிக்கு நெல்லைன்னு வரும். இதில் புதுச்சேரி புதுகை என்பது தவறான மருவு. சரியான ஊர் பெயர்களின் மருவு சொல்லை தேர்ந்தெடு. புதுவை புதுக்கோட்டை தவறு, புதுகை புதுச்சேரி தவறு, மயிலம் மயிலாடுதுறை தவறு, நாகை நாகப்பட்டினம் என்பது சரியான மருவு சொல்லாகும். கான்வர்சேஷன் என்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உரையாடல் என்பது சரியான ஒன்று. பிலாசபர் என்பவர் பிலாசபர் மெய்யியலாளர் என்பதை குறிக்கும். நிலவும் வானும் போல இந்த உவமை கூறும் பொருள் விளக்கம். நிலவும் வானும் எப்படி இருக்கும்? ஒற்றுமை என்பது சரியான ஒன்று. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. பாடப்பட்டதுன்னே வந்துருச்சு. இது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. இதற்கு தன்வினை என்ன வரும்? மாணவன் மனம் திருந்தினான், அவரே திருந்துறாரு. அப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தன்வினை. திருத்தினானோ திருந்தினானோ திருந்த செய்தான், இதெல்லாம் தவறு. மாணவன் மனம் திருந்தினான் என்பது தன்வினை வாக்கியமாகும். ஒயிலாட்டத்தில் தோளால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, போல, தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்குரிய விடைக்கேற்ற வினா என்ன வரும்? ஆப்ஷனில் எந்த இசைக்கருவி, எவ்வாறான, எதற்கான. இதில் ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது என்பது சரியான ஒன்று. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இயற்பெயரோ, பாரதியார்னா யார், மகாகவி யார், இப்படியெல்லாம் வராது. பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்பது சரியான வினா. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். இயற்பெயர் யாரு? இதில் பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்பது சரியான வினா. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மணிபல்லவ தீவிற்கு சென்றால் மணிமேகலை, மணிமேகலை சென்றால் மணிபல்லவ தீவிற்கு, பல்லவ தீவிற்கு மணிமேகலை சென்றால். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை மணி பல்லவ தீவிற்கு சென்றால் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். அடுத்த ஒன்று சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். முளையிலே விளையும் தெரியும் பயிர். இதெல்லாம் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தாவே நம்ம விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது சரியான ஒன்று. அடுத்த ஒன்று சொற்களை ஒழுங்குபடுத்தி தான் ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையை. இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். வா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? வினையாளனையும் பெயர் தான் கேட்டிருக்காங்க. வந்தவர் என்பது சரியான ஒன்று. அலை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறி. இதில் எது வரும்? அலைத்தல் என்பது தொழிற்பெயர். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. அப்போ இது என்ன பார்த்துருக்கோம்? ஊ ஈ கொண்டு முடியும். இதில் பெற்று என்பது வினையெச்சமாகும். வருக வேர்ச்சொல்லை தருக. வருக இதனோட சொல்லின் அடிப்பகுதி வா, அதாவது கட்டளையாக வரும் அப்படிங்கிறது வேர்ச்சொல். வா என்பது சரியான விடை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. இதில் ஒளி நீங்கு, ஒளி சீற்றம், களி சத்தம். இதில் ஒளி வெளிச்சம் என்பது சரியான ஒன்று. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீ ஆடுவாயான்னா ஆடுவேன் அப்படின்னு நேரடியாக கூறுவார். உற்றது ஒரு கால் வலிக்கும், இது வந்து உருவது கூறலுக்கு தான் வரும். ஏவல் விடை நீயே செய், சுட்டு விடை தலை வலிக்கிறது, இதெல்லாம் தவறு. நேர்விடை ஆடுவேன், ஏவல் விடை நீயே செய். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான இணை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கம்ப்யூட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னென்னு பார்த்துருப்போம். கணினி என்பது சரியான தமிழ் சொல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக.
Volunteer, social reformer, entrepreneur, foreigner. இதில் வாலண்டியர் அப்படிங்கிறது தன்னார்வலரை குறிக்கும். சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி, ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோர், ஃபாரினர் வெளிநாட்டவர். ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 300 கேள்விகள் பார்த்துருக்கோம். இதில் இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்களுக்கு ரிவிஷனுக்கும் ஸ்டடீஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support.